என்னல தனியா வந்திருக்க? உன் பொண்டாட்டி எங்க?
ஏமா, வீட்டோட மாப்பிள்ளனா ஜாலியா வீட்ல இருந்து திங்கலாம் தானே சொன்னேன். ஏமா, காலையில 5 மணிக்கு எந்திரிக்க சொல்றாமா. 5 மணிக்கு எந்திரிச்சு பால் பாக்கெட்ல இருந்து எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, மளிகை ஜாமான், அப்புறமா ரேஷன் கடைக்கு போறது, எல்லா வேலையும் நான் தாம்மா செய்ய வேண்டியிருக்கு. இது போக வேலைக்கு வேற போக சொல்றாமா.
இப்ப அதனால உனக்கு என்ன குறைஞ்சு போச்சு? இந்த காலத்துல எல்லா பிள்ளைகளும் இப்படிதான் செய்றாங்க.
ஏம்மா, என்னால அங்க இருக்க முடியலம்மா. நீ சும்மா கிடமா, நான் இங்க ஒரு ஓரமா இருந்துக்கிடுறேம்மா.
நான் உன்னை ஒருத்திக்கிட்ட கைப்பிடிச்சு கொடுத்துட்டேன். உனக்கெல்லாம் இனிமேல் என்னால் தண்டச்சோறு போட முடியாது. போய் வாழ்றதா இருந்தா அவ கூட வாழு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போ. இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது.
ஏம்மா, நீ இப்படி சொன்ன நான் எங்கம்மா போவேன்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ பொண்டாட்டியோட தான் இருக்கணும். அப்படி இருந்தாதான் எனக்கு கௌரவம்.
என் சொந்த வீட்டுல நல்லா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சா எங்க அம்மாக்காரி கௌரவம் அது இதுன்னு சொல்லி என் பொண்டாட்டி கூட வாழ சொல்றான். என் பொண்டாட்டி வீட்டுல என்ன துளி கூட மதிக்க மாட்டேக்காங்க. பேசாம யாரும் என்னை தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு கண்காணாம போயிடலான்னு தோணுது.
ம்.